Nagai Maraimalai நகரில் உள்ள கருமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் ஆடி திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியான அம்மனுக்கு பூச்சொரிதல் அபிஷேகம் நடைபெற்றது. வெளிப்பாளையம் ஏழை பிள்ளையார் கோவிலில் இருந்து புறப்பட்ட பூச்சொரிதல் விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் அம்மனுக்கு பூந்தட்டு ஏந்தியவாறு மறைமலை நகர் கருமாரியம்மன் கோவில் வரை ஊர்வலமாக சென்றனர். அப்போது நாதஸ்வர இசைக்கேற்றவாறு சிவன், பார்வதி, காளி வேடமிட்ட நடன கலைஞர்கள் நடனமாடியவாறு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் கோவிலை சென்றடைந்த பக்தர்கள் அங்கு தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேற்றும் விதமாக அம்மனுக்கு பூவால் அபிஷேகம் செய்தனர். ஆடி வெள்ளி கருமாரியம்மன் பூச்சொரிதல் விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அனைத்து தாய்மார்களும் மையங்களும் பக்தர்களும் மாலைக்கு இந்த பூச்சொரிதல் விழாவினை கண்டுகளித்து தீபாவளியை கண்டுகளித்து என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னை கருமாரி உருமாறியாக காட்சியளிக்கின்ற அன்னையுடைய ஆலயத்தில்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.